உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நஞ்சிலா உணவு, விஷம் தெளிக்காத விவசாயம், இது வந்து ரொம்ப முக்கியங்க. நம்மளுடைய பாரம்பரியம், மக்கள் வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அதற்காக நம்ம வந்து இந்த வருடம் முற்றிலுமாக எதுவுமே ரசாயன கலப்பு இல்லாமல், விஷம் தெளிக்காமல் இயற்கை விவசாயம் பண்ணுறோம் பாருங்கள். அதுக்காக வந்து நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி ஒன்றியம் காரக்கோட்டை ஊராட்சியிலேருந்து சக்திவேல் பேசுகிறேன், இயற்கை விவசாயி. நம்ம பூச்சி மருந்து தெளிக்கிறதுக்கு வந்து பாருங்கள், ஐந்திலை கஷாயம் போட்டிருக்கிறோம். அஞ்சிலை கஷாயம் பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இது வந்து ஃபுல்லாக அரை பேரல் டேங்கு இருந்துச்சு, எல்லாம் அடிச்சிட்டோம். இதில் வந்து இன்னமும் ஒரு ரெண்டு ஏக்கருக்கு மேலே தெளிக்கலாம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, ஊமத்தை இலை, எருக்கை இலை, நொச்சி இலை, குப்பைமேனி இலை, காட்டாமணக்கு செடி எல்லாம் போட்டிருக்குங்க. ஆமாம், அது மாதிரி இது வந்து கடலை புண்ணாக்கு போட்டிருந்தாங்க. இது ஒரு பேரல் கடலை புண்ணாக்கு ஃபுல்லாக ஒரு நாற்பது கிலோ இதில் ஊறல் போட்டிருந்தோம். அது எல்லாம் வயலில் கொண்டு போய் வச்சு ஒவ்வொரு வாளியாக வச்சு அங்கே பேரல் வச்சு அங்கேயே வந்து தண்ணி வந்து இருபது முப்பது லிட்ரு மொத்தத்தில் கலந்து வயப்பூரா தெளிச்சிருக்கிறோம், ஊற்றிருக்கிறோம், வயப்பூரா ஊற்றிருக்கோம். இது வந்து இது முந்தா நாள் போட்டது வேப்பெண்ணெய் கரைசல். வேப்பங்கொ வேப்பம் கொட்டை இருக்குது பாருங்கள், அந்த வேப்பங்கொட்டையை வந்து வேப்பம் புண்ணாக்கு கரைசல். இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு கிலோ ஊற வச்சுருக்கிறேன். அதில் வந்து நூறு கிராம் சீயக்காய் தூள் போட்டு கரைச்சிருக்கேன். நல்லா கரைஞ்சிருச்சுங்க, சீயக்காய்க்கு நல்லா கரைஞ்சிருக்குது. அது மாதிரி நம்ம இந்த வருஷம் வயலுக்கு பயன்படுத்தினது இது பாருங்கள், ட்ரைகோடர்மா விரிடி, ட்ரைகோடர்மா விரிடி. அது மாதிரி சூடோமோனஸ், சூடோமோனஸ் இது வந்து வயலில் வந்து நம்ம எல்லா வயலுக்கும் ஏக்கருக்கு ஒரு கிலோ வீதம் கூடுதலாகவே கொடுத்துருக்குறேன். அதை விட கூடுதலாகவே கொடுத்துருக்குறேன். வயலில் கரைச்சி தண்ணியில் அள்ளி ஊற்றிருக்குறோம். அது மாதிரி திரவ அசோஸ் பயிரெல்லாம் பாருங்கள், அசோஸ் பயிரெல்லாம் இது வந்து பொட்டாசு உரம் போடுற பாருங்க, அதுக்கு பதிலாக போடக்கூடிய பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா. இதுவும் அசோஸ் பயிரெல்லாம். இது எல்லாமே நம்ம அந்த இயற்கை. இங்கே பாருங்கள், மீன் அமிலம், மீன் அமிலம் போட்டு இது நெருக்கி நாற்பது நாளைக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நல்ல பதமாக இருக்குது. கீழே வந்து உள்ளுக்கு வந்து மீன் அமிலம் நல்லா சூப்பராக இருக்குது. கிண்டி கிளறி இப்போ தான் வச்சேன். ஆமாம், இந்த வருஷம் நல்லாயிருக்கு. இதோட இயற்கையில் விளைவிக்கப்பட்ட டீலக்ஸ் நம்ம போட்டிருக்கிறது வந்து ஒன்றரை மாவில் வந்து தூய மல்லி சம்பா போட்டிருக்கிறோம். அது மாதிரி டீலக்ஸ் வந்து ஒரு ஏழு மாவில் வந்து டீலக்ஸு பொன்னி போட்டிருக்கிறோம். வேணுங்கிற வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.